471 நாட்கள் சிறையில் இருந்த பிறகு தற்போது உச்சநீதிமன்றம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்திருக்கு.
அவருக்கு bail கிடைச்சிரும் அப்படின்ற எண்ணம் தான் இருந்தது. இது வந்து ஆனால் ரொம்ப டிலேடாக தான் நடந்திருக்கு. நேரடியாக இல்லைனாலும் மறைமுகமாக உச்சநீதிமன்றம் EDயினுடைய போக்கை, இதையெல்லாம் அரசியல் வழக்குகளாக மாற்றக்கூடிய போக்கை உச்சநீதிமன்றம் கண்டிக்கிறது.
செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம்ங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு இருந்தாலும் அந்த விசாரணை இருந்தது. வந்து கிட்டத்தட்ட 60 டேஸ்க்கு மேலே அவர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ்டாக தான் இருந்தார். அப்சர்வேஷன்ஸ் வந்து அவருக்கு எதிரான அப்சர்வேஷன்ஸ் நிறையா வந்தது. இப்படி எத்தனை இருந்தாலும் வந்து எதுக்குமே பட்ஜ் ஆகலை. அதை தான் வந்து ஸ்டாலின் அவரோட ட்வீட்ல சொல்றாரு, கொள்கை பிடிப்போட இருந்தவர் அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாருங்களேன், அதுக்கு பெரிய உதாரணம் என்னன்னா அவரோட 2 போர்ட்ஃபோலியோவும் இன்னைக்கு வரைக்குமே வேறு ஒரு அமைச்சர்கிட்ட பொறுப்புன்னு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ மீண்டும் அவர் வந்துருவாரு, வந்த பிறகு திரும்பவும் அந்த போர்ட்ஃபோலியோ அவர்கிட்டயே கொடுக்கணுன்ற எண்ணம் இன்னைக்கு இல்லை, அவர் அரெஸ்டான அன்னையிலிருந்தே ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த எண்ணம் இருந்திருக்கிறது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும்.
இப்ப இந்த நிபந்தனைகள்ல அவர் அமைச்சராக கூடாதுங்கிற நிபந்தனைகளோ இல்ல வேற முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய நிபந்தனைகளோ எதுவும் இல்லாத சூழல்ல இந்த அறிவிப்பெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாமா?
போறதுக்கு முன்னால மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொன்னார். அப்பவே வந்து ஸோ மாற்றம் இருக்க போகுது அப்படின்னு, ஏமாற்றம் இருக்காதுன்னு சொன்னார்.
இப்ப சமீபத்துல மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காதுன்னு. மாற்றம் இருக்கும், அதுல senthil balaji இன்க்ளூடடா தான் இருக்கும். அந்த மாற்றம் புரிஞ்சுக்கணும்.
அதுல வந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்கிற அறிவிப்பும் இருக்கும். செந்தில் பாலாஜிக்கு அவருடைய பொறுப்பு ஏற்கனவே அவர் வகித்திருந்த அதே துறையை மீண்டும் அவருக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
senthil balaji அவர்களை அமைச்சராக்குங்கிற பரிந்துரையை முதல்வர் அவர்கள் ஆளுநருக்கு கொண்டு போகும்போது ஆளுநர் அதை ஏத்துக்காததுக்கான சூழல்லாம் வருமா? அப்படி நடந்ததுன்னா என்ன நடக்கும்?
ஆளுநர் வந்து இதற்கு ஒப்புதல் கொடுக்காம பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதுன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. என்ன லீகல் ஆப்ஷன்ஸ் இருக்கு, என்ன வழிமுறை இருக்குன்றதையும் அவங்க பார்த்து வச்சிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
வணக்கம், இது The Debate, நான் தினேஷ். சிறப்பு நேர்காணலில் இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு lakshmi subramanian அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
471 நாட்கள் சிறையில் இருந்த பிறகு தற்போது உச்சநீதிமன்றம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்திருக்கு. இன்னும் அந்த வழக்கு விசாரணைக்கு நீண்ட நாட்கள் ஆகும், அதிக நாட்கள் ஆல்ரெடி அவர் சிறையில் இருந்துட்டாருங்கிற ரெண்டு விஷயத்தை முன்னிறுத்தி இந்த ஜாமீனை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
bail வந்து எதிர்பார்க்கப்பட்டது தான். ஏன்னா ஆரம்பத்திலேயே அதாவது இந்த அவருக்கு ஏகப்பட்ட லீகல் பேட்டில்ஸ் இருந்தது கடந்த 400 நாட்களாக. முதல்ல வந்து மெடிக்கல் பேசிஸில் bail கேட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து அவர் ரிசைனும் பண்ணார். பிப்ரவரியில் அவர் ரிசைன் பண்ணார். ரெசிக்னேஷன் இன்னும் சொல்லப்போனால் சிஎம்மை கன்சல்ட் பண்ணாமல், சிஎம்க்கு முன்னறிவிப்பு இல்லாமல் தான் நான் வந்து அந்த ரெசிக்னேஷன் இருந்ததாக தான் சொல்லப்பட்டது. அந்த ரெசிக்னேஷனுக்கான ரீசனே வந்து ஒரு வேளை பவர்ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்ஷியலாக இருக்கார் அமைச்சராக இருக்கிறதுனால அப்படிங்கிறதுனால bail ரிஜெக்ட் ஆகலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அந்த ரெசிக்னேஷனும் பண்ணியிருந்தார். ஆனால் இது நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு, bail எதிர்பார்க்கப்பட்டது தான். இன்னொன்று வந்து ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஹேமந்த் சோரனுடைய bail, மணிஷ் சிசோடியாவினுடைய bail, கவிதாவினுடைய bail, Aravind கெஜ்ரிவாலினுடைய bail, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இப்போ உச்சநீதிமன்றம் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய நிலைப்பாடு, அதாவது ED வழக்குகளில் அவங்க எப்படி பார்க்குறாங்க, அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் வெஞ்சன்ஸ் இருக்குது, இல்லை இதில் வந்து அரசியல் வழக்குகளாக இது எல்லாமே மாற்றப்படுது ED வழக்குகள் எல்லாமே அப்படின்னு.
Aravind Kejriwal, Kavitha,
அந்த காரணத்தினால உச்சநீதிமன்றம் நிறைய கவிதாவினுடைய வழக்கிலாகட்டும் அல்லது மணிஷ் சிசோடியாவினோட வழக்கிலாகட்டும் இல்லை வந்து கெஜ்ரிவாலினுடைய வழக்கிலாகட்டும் உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த அவங்களோட அப்சர்வேஷன்ஸை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இடியினுடைய போக்கு வந்து நேரடியாக இல்லைனாலும் மறைமுகமாக உச்சநீதிமன்றம் இடியினுடைய போக்கை, இதையெல்லாம் அரசியல் வழக்குகளாக மாற்றக்கூடிய போக்கை உச்சநீதிமன்றம் கண்டிக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது செந்தில் பாலாஜிக்கு bail வந்துடும் அப்படின்ற எதிர்பார்ப்பு திமுக வட்டாரத்தில் மட்டுமல்ல மற்ற எல்லா நிலைகள்லையுமே அவருக்கு bail கிடைச்சிரும் அப்படின்ற எண்ணம் தான் இருந்தது. இது வந்து ஆனால் ரொம்ப டிலேடாக தான் நடந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து போன ஹியரிங்கில்
நீங்க கம்பேர் பண்ண மீதி இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், கவிதா அவர்களாகட்டும், மணிஷ் சிசோடியா ஆகட்டும், ஹேமந்த் சோரன், இவங்களை விட இது வந்து ரொம்ப டிலேட், அதிகமான பிரச்சனைகள், அதிகமான
இல்லை, நீங்கள் மணிஷ் சிசோடியா வந்து காத்திருந்தார். மணிஷ் சிசோடியாவினுடைய சிறை கிட்டத்தட்ட அவருக்கு 2 ஆண்டுகள் வந்து அவர் சிறையில் இருந்த காலம். ஆனால் கெஜ்ரிவாலும் கவிதாவும் வந்து அவங்க வழக்கே வேறு, அந்த வழக்கினுடைய தன்மை அதனுடைய வீரியமும் வேறு. ஆனால் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு அவங்களுடைய வழக்குகளுக்கு கம்பேர் பண்ணும்போது அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு கேஸும் கிடையாது. இது இன்னும் சொல்ல போனோம்னா செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸ் வந்து ED வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ அவங்க புல் பண்ணாங்க. ஆக்சுவலாக ஜூலை எண்டில் ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயே அவருக்கு bail கொடுக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டது.
ஒரு அரெஸ்டான ஒரு 1 மந்த் அந்த ரேஞ்சில்.
திமுக அவரால் இல்லை, நான் சொல்கிறது இந்த வருஷம், ஒரு வருஷம் கழிச்சு. இப்போது 2024 ஆகஸ்டில் ஹியரிங் வரும்போது அவருக்கு வந்து bail கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் ED என்ன வாதாடினாங்க அப்படின்னா, இது வந்து நிறைய பேரை வந்து விசாரிக்க வேண்டியிருக்கு, கிட்டத்தட்ட 2500 பேரை வந்து நாங்கள் விசாரிக்க வேண்டியிருக்கு இதில், அதனால வந்து வழக்கு தாமதமாகுது, இப்போ வந்து நீங்கள் bail கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் ED ஆர்கியூ பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் வந்து உச்சநீதிமன்றம் சொன்னது என்னென்னா, நீங்கள் முழுமையாக எல்லாத்தையும் கொண்டு வாங்க, வந்து உங்களுடைய தரப்பில் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் சப்மிட் பண்ணுங்கன்றதையும் திரும்பவும் உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் சொல்கிறாங்க. சொன்ன பிறகும் அது வந்து அதுக்கு அடுத்த ஹியரிங் முடிஞ்சதுக்கப்புறம் தேதி மறுதேதி குறிப்பிடப்படாமல் தான் வந்து என்னைக்கு வேர்டிக்ட்டுன்னு சொல்லாமல் தான் ஒத்தி வைக்கிறாங்க. அப்போவே வந்து சொல்லப்பட்டது என்னென்னா, இவருக்கு bail கிடச்சிரும், ஏன்னா ED தரப்பில் வந்து அவங்க வைத்த வாதங்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்காக இல்லை, bail கொடுக்கக்கூடாது, ஏன் அப்போஸ் பண்ணுறாங்கன்றது ஸ்ட்ராங்காக இல்லை. ஏற்கனவே வந்து மெடிக்கல் ரீசன்ஸ்க்காக bail கிடைக்க கேட்டபோது கூட அவர் இன்ஃப்ளூயன்ஷியலாக இருக்கார், அவருடைய தம்பி வந்து தலைமறைவாக இருக்கிறார், இன்னும் வந்து அவர் இந்த வழக்கில் தொடர்புடையவர் தான், ஆனால் வந்து அசோக்குமார் வந்து ஆஜராகலை, அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல, இவரை வந்து விசாரணையின் போது கேட்டாலும் அவர் வந்து அதற்கான சரியான பதில்கள் கொடுக்கல, அப்படிதான் ED வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் செந்தில் பாலாஜியினுடைய bail வந்து எதிர்பார்க்கப்பட்டது தான். திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எலெக்ஷனுக்கு முன்னாலேயே அதை எதிர்பார்த்தாங்க, தேர்தலுக்கு முன்னாலேயே எதிர்பார்த்தாங்க அவர் வந்துருவாருன்னு.
இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியும்
அதுக்காக நிறைய காத்திருப்புகளும் இருந்தது. ஏன்னா கோயம்புத்தூரில் அவர் வந்து ஒர்க் பண்ணுவாருன்றதுக்காக தான் வெயிட் பண்ணாங்க. பட் அவர் வரலன்றதுக்கு பிறகு தான் வந்து டிஆர்பி ராஜாவுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு தான் வேலைகளை திமுக வந்து அங்கே தொடங்கினாங்க. ஆனாலும் அந்த senthil balaji சிறையில் இருந்தாலும் அவருடைய சார்பாக அவர் டீமில் இருக்கக்கூடிய ஆட்கள் கரூர்லேயும் சரி இல்லை கோயம்புத்தூர்லேயும் சரி நிறைய களப்பணிகளை அவங்களுக்காக DMKக்காக எலெக்ஷனுக்கு பண்ணிட்டு தான் இருந்தாங்க. செந்தில் பாலாஜியினுடைய bail வந்து DMKக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் முதலமைச்சர் இல்லை
கொண்டாடுறதை பார்க்க முடியுது. கரூர்ல பட்டாசு வெடிச்சதுல இருந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து என்னுடைய ஆருயிர் சகோதரர் வந்திருக்காரு, 470 நாட்களுக்கு மேல இருந்திருக்காரு, இது எமர்ஜென்சியில கூட இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருந்தது இல்ல, அந்த அளவுக்கு கொடுமைகள் இருந்திருக்கு, அமலாக்கத்துறையோட அதிகாரம் இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை குறிப்பிடுறாரு. செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம்ங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
செந்தில் பாலாஜிக்கு முக்கியத்துவம் இப்போ இல்லை. அவர் வந்து கட்சிக்குள்ளாக வந்த பிறகு 2021 தேர்தலுக்கு முன்பிருந்தே அவருக்கான முக்கியத்துவம்
அசம்பிளிக்கு முன்னாடியில இருந்து
முன்னால் அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னாலே அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போகணுன்னா ஃபஸ்ட் ஃபேமிலியோடையும் சரி முதலமைச்சரோடும் சரி மிக நெருக்கமாக இருந்த ஒரு நபராகத்தான் பார்க்கப்பட்டார். இது வந்து DMK வந்து சீனியர்ஸ் மத்தியிலே ஒரு பெரிய ஒரு உரசலை உருவாக்கியது. என்னன்னா இவர் கட்சிக்கு புதியவர், அதுவும் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர். அப்போ அவருக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கும்போது அவருக்கு ஏன் வந்து தலைமை வந்து இவர் எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்ற அந்த உரசல் எல்லாமே உள்ளுக்கு இருந்தது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த வழக்கில் வந்து நிறைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பிலிருந்தோ இல்லை பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களோ இல்லை அதிமுகவிலிருந்து வந்தவர்களோ இல்லை அதிமுகவில் அவரோடு பயணித்தவர்களோ எல்லாருமே வந்து இந்த வழக்கில் வந்து நிறைய எல்லாரும் இன்புட்ஸ் கொடுத்தாங்க அப்படின்றதையும் தாண்டி திமுகவில் இருந்த ஒரு சில நபர்களும் கூட இந்த வழக்குக்கு இன்புட்ஸ் கொடுத்ததாக தான் சொல்லப்பட்டது. ஆனால் இது உறுதிப்படுத்தப்படாத தகவல். இருந்தாலும் ஒருவேளை இனி வந்து செந்தில் பாலாஜியும் சரி இல்லை திமுகவில் இருக்கக்கூடியவர்களும் சரி இல்லை திமுக தலைமையோ இதை வந்து பேசாமல் கூட இருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு கட்டத்தில் இந்த ஆதங்கங்கள் எல்லாமே வெளியில் வரும். DMKல வந்து அதாவது கரூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்களில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய தலைமை, அதாவது திமுகவினுடைய பொறுப்பில் இருக்கவர்கள், உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் தான் இதற்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. அவங்களோட இன்புட்ஸும் இந்த வழக்கு வந்து வீரியமாகிறதுக்கான ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லப்பட்டது.
இந்த விவகாரங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு சிறைக்கு அமலாக்கத்துறையால் கைது செய்யப்படும் போதே வந்து அவர் நெஞ்சு வலி, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணது, அந்த நேரத்திலேயே முதல்வர் போய் சந்திச்சது ஒரு பக்கம் தொண்டர்களால் பாராட்டப்பட்டதுனால் இன்னொரு பக்கம் வந்து ஒரு எப்படி ஒரு அவரை போய் சந்திக்கலாமாங்கிற விமர்சனங்கள் வந்தது. இன்னைக்கு வரைக்கும் DMK உடைய சப்போர்ட் கடைசி வரைக்கும் கேபினெட்ல இருந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக கொடுத்தது, ஆளுநர் கூட ஒரு ஃபைட், அதற்கு பிறகும் அவரா ராஜினாமா பண்ணது இப்படின்னு திமுக அவர் சிறையில் இருந்த நாட்களையும் செந்தில் பாலாஜிக்காக ஸ்டாலின் அவர்கள் உறுதுணையா இருந்தது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஸ்டாலின் அவர்கள் உறுதுணையாக இருந்தாருன்றதை விட நீங்கள் இதை வந்து வேறு விதமாக பார்க்கணும். என்னென்னா, நம்ம இந்த அரசியல் வழக்குகள் எல்லாம் கடந்த 10 ஆண்டுகளாக இடியோ சிபிஐயோ இல்லை ஐடியோ ஏதாவது ஒரு கேஸ் இருந்தது அப்படின்னா, ஒன்று அந்த அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் தலைவர் வந்து கட்சி மாறிடுவார், அல்லது அமைதியாக இருப்பாங்க. நீங்கள் நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய கட்சி பொறுப்பில், ரொம்ப பெரிய பொறுப்பில் இருந்தவர்கள் அல்ல சில கட்சியை இயக்கியவர்கள், அவங்க எல்லாமே ஐடி கேசஸ்க்கு அப்புறம் என்னன்னாங்க, இன்னைக்கு அமைதியாக இருக்காங்க. எந்த விதமான பெரிய அரசியல் நிகழ்வுகள்லையும் கலந்துக்கிறாம, இல்லை வந்து வேற கட்சியில் கூட போய் எதுவும் பேசாமல் அது மாதிரி அமைதியாக இருக்காங்க. அமைதியாக இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னியும் ஒருவேளை வழக்கு வந்துருமோ அப்படிங்கிறதுக்காக அமைதியாக இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு இருந்தாலும் அந்த விசாரணை இருந்தது வந்து கிட்டத்தட்ட 60 டேஸ்க்கு மேலே அவர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ்டாக தான் இருந்தார். அதுக்கப்புறமும் விசாரணை நடந்தது. விசாரணை வந்து இங்கே சாஸ்திரி பவனில் விசாரணை நடந்தது. அதுக்கு பிறகு கோர்ட்டில் வந்து திரும்ப திரும்ப நீதிபதிகள், அதாவது சென்னை உயர்நீதிமன்றமும் சரி உச்சநீதிமன்றத்துலேயும் சரி நிறைய அப்சர்வேஷன்ஸ் வந்து அவருக்கு எதிரான அப்சர்வேஷன்ஸ் நிறையா வந்தது. இப்படி எத்தனை இருந்தாலும் வந்து எதுக்குமே அவர் வந்து வளைஞ்சு கொடுக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் எதுக்குமே பட்ஜ் ஆகலை. அதை தான் வந்து ஸ்டாலின் அவரோட ட்வீட்டில் சொல்கிறார், கொள்கை பிடிப்போட இருந்தவர் அப்படின்னு. கட்சியில எல்லாம் இருக்கணும் அப்படின்ற அந்த உறுதி இருந்ததுனால தான் ஒருவேளை திமுக தலைமையும் அவரை வந்து தன்னோடவே வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் அவர்கிட்ட இருந்து அரசியல் ரீதியாக இந்த விசாரணையின் போது நிறைய தகவல்களை பெறணுங்கிறது தான் எண்ணமாக இருந்தது, விசாரணை அமைப்புகளினுடைய எண்ணமாக. ஆனால் அந்த எந்த விதமான அரசியல் கேள்விகளுக்கும் அவர்கிட்ட இருந்து பதில் கிடைக்கல அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
இப்போ கொஞ்ச நாட்களா வந்து கேபினெட் ஷஃபிள் நடக்க போகுது, உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக அறிவிக்கப்பட இருக்கிறார் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் வரும்போதும் அது எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயமா வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிரும், அதற்கு பிறகு இந்த கேபினெட் ஷஃபிள், துணை முதல்வர் அறிவிப்பு எல்லாமே வரும், அதற்காக தான் சிஎம்ஓ வெயிட் பண்றாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்த நிபந்தனைகள்ல அவர் அமைச்சராக கூடாதுங்கிற நிபந்தனைகளோ இல்ல வேற முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய நிபந்தனைகளோ எதுவும் இல்லாத சூழல்ல இந்த அறிவிப்பெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாமா?
எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஆரம்பத்திலிருந்தே இந்த 2 மாதங்களாக, அதாவது ஜூலையிலிருந்தே எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. அவர் வந்துருவார், அவர் வந்ததுக்கு பிறகு அவரையும் சேர்த்து தான் அமைச்சரவை மாற்றத்தை அறிவிக்கணும் அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பாருங்களேன், அதுக்கு பெரிய உதாரணம் என்னன்னா அவரோட 2 போர்ட்ஃபோலியோவும் இன்னைக்கு வரைக்குமே வேறு ஒரு அமைச்சர்கிட்ட பொறுப்புன்னு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்காக நீங்கள் அவங்க தனி அமைச்சர் போடவே இல்லை. அவர்கிட்ட இருந்த எலக்ட்ரிசிட்டி ஆகட்டும், ஆமாம் ஆமாம், இன்னொன்று வந்து எக்ஸைஸ் அண்ட் ப்ரொஹிபிஷன், இது ரெண்டுமே வந்து பொறுப்பு தான் கொடுத்துருக்காங்க அமைச்சர்.
ஒன்று தங்கம் தென்னரசு, இன்னொன்று முத்துசாமி அவர்கள்ட்ட பேர். அவ்வளோ பெரிய போர்ட்ஃபோலியோன்னு சொல்லப்படக்கூடியதை தனி ஒரு அமைச்சருக்குன்னு கொடுக்கல.
ஆமாம் ஆமாம், கொடுக்கல, எந்த அமைச்சருக்கும் தனியாக மாற்றி கொடுக்கல. இன்னும் சொல்ல போனால் தங்கம் தென்னரசு அவர்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது அவருக்கான பேர்டன் அதிகம். அப்படி இருக்கும்போது கூட அவருக்கு வந்து அது பொறுப்பாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து அவர்கிட்ட இருந்து மாற்றவும் இல்லை. அப்போ மீண்டும் அவர் வந்துருவார், வந்த பிறகு திரும்பவும் அந்த போர்ட்ஃபோலியோ அவர்கிட்டயே கொடுக்கணுன்ற எண்ணம் இன்னைக்கு இல்லை, அவர் அரெஸ்டான அன்னையிலிருந்தே ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த எண்ணம் இருந்திருக்கிறது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, கேபினெட்டை வந்து யார் எந்த அமைச்சராக இருக்கணும், யாரை வந்து தன்னோட வச்சுக்கணும் கேபினெட்ல அப்படின்றது வந்து எப்போதுமே வந்து சீஃப் மினிஸ்டரோட பெரோகேட்டிவ். அதனால முதலமைச்சர் எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம், அவருக்கான உரிமை இருக்கிறது. இப்போ செந்தில் பாலாஜிக்கு bail அப்படின்ற போது ஏற்கனவே அவர் வந்து 2-3 பதில்கள் சொல்லியிருந்தார். ஒன்று வந்து உதயநிதி துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு அப்படின்ற போது வலுத்திருக்கிறது பழுக்கவில்லை அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ஒரு ஃபர்ஸ்ட் டைம் சொன்னாரு.
ஃபர்ஸ்ட் டைம் முதல் முறை சொன்னார். அதுக்கு அடுத்தது யூஎஸ் போகிறதுக்கு முன்னால் மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொன்னார். அப்போவே வந்து ஸோ மாற்றம் இருக்க போகுது, ஏமாற்றம் இருக்காதுன்னு சொன்னார்.
இப்போ சமீபத்தில் மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காதுன்னு.
இப்போ இந்த 2-3 நாட்களுக்கு முன்பாக அப்போ வந்து திமுக தலைமைக்கும் திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கட்டாயம் தெரிஞ்சிருக்கும் இவருக்கு வந்து bail வரப்போகுது அப்படின்னு. அதனால தான் அவர் வந்து மாற்றம் இருக்கும், டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்காது அப்படின்னு சொன்னதுக்கான ரீசன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
மாற்றம் இருக்கும், அதுல senthil balaji இன்க்ளூடடா தான் இருக்கும். அந்த மாற்றம் புரிஞ்சுக்கணும்.
ஆமாம், அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து bail கண்டிஷன்ஸ் இல்லை.
ஏன்னா அமலாக்கத்துறை,
இப்போ நீங்கள் வந்து கெஜ்ரிவாலுக்கு வந்து bail கண்டிஷன்ஸ் இருந்ததுங்க, அதனால தான் அதிஷி வந்து
அதுதான் கேட்கணும்னு நினைக்கிறேன். அமலாக்கத்துறை இந்த வாதங்களை முன்வைக்கும் போதே senthil balaji ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சன், அவர் நினைச்சாருன்னா அங்க இருக்கக்கூடிய சாட்சியங்கள் மேல கலைக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை நீங்க வந்து இப்போ சாட்சியங்களை கலைக்க முடியும்னு சொன்னாங்க. ஆனா இப்போ என்னன்னா ட்ரையல் ஏற்கனவே தொடங்கிருச்சு, ED கோர்ட்ல ட்ரையல் தொடங்கிருச்சு. இந்த வழக்கு நடத்தி முடிச்சிருவாங்க எப்படியும். அந்த வழக்கு வந்து ரொம்ப வேகமாக தான் போயிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ அவருக்கு வந்து இப்போ அமைச்சர் பதவி கொடுக்கறதுல இப்போ வந்து ED வேணா என்ன பண்ணலாம், திரும்பவும் ஒரு பெட்டிஷன் வேணா அவங்க போடலாம், இல்லை வந்து அவர் மினிஸ்டர் ஆக்கக்கூடாதுன்னு வேணா சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அமைச்சர்
அரவிந்த் கெஜ்ரிவால் அரசியல் ரீதியா சில முடிவுகள் எடுக்கிறாரு. நான் வந்து முதலமைச்சரா இல்ல, மக்கள் முடிவெடுத்து மறுபடியும் நான் எலெக்ட் ஆனதுக்கு அப்புறம் ஆயிக்கிறேன்னு சொல்லி வேற ஒருத்தரை முதலமைச்சரா டெல்லிக்கு அவங்க முன்னேற்றுறாங்க, அதிர்ச்சி நிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து தார்மீக ரீதியில ஒரு பொறுப்பேற்றுற மாதிரி இங்க senthil balaji அவர்கள் இதுல இருந்து நான் வெளியே வர வரைக்கும் நான் அமைச்சரா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஏதாவது செய்வாங்களா? இல்ல தார்மீக பொறுப்புகள்லாம் தாண்டி மக்கள்கிட்ட இதுதான் தேவையா இருக்குமா அவர் அமைச்சராகிறது?
அவர் என்னை பொறுத்த வரைக்கும் வெகு விரைவில் அமைச்சரவை மாற்றத்திற்கான அறிவிப்பு வெளியாகும். அப்படி வெளியாகும் போது அதில் வந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்கிற அறிவிப்பும் இருக்கும். செந்தில் பாலாஜிக்கு அவருடைய பொறுப்பு ஏற்கனவே அவர் வகித்திருந்த அதே துறையை மீண்டும் அவருக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஒருவேளை அவர் வந்து கெஜ்ரிவால் சொல்றது மாதிரி ஒரு பெருந்தன்மையோடு இல்லை எனக்கு இப்போ வந்து தார்மீக ரீதியாக எனக்கு இப்போ வந்து எந்த பொறுப்புகளும் வேண்டாம், எனக்கு உடல் நலத்தை கவனிக்க வேண்டும், இந்த வழக்கு வந்து முடியட்டும் அப்படின்னு அவர் சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
தார்மீக ரீதியில
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் வந்து அதுக்கு ரெடியாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன். முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அவரை கேபினெட்ல இண்டக்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இருக்கார்.
சமீபத்துல பொன்முடி அவர்கள் மேல கூட ஒரு கேஸ் வந்தது. அதற்கு பிறகு மீண்டும் அந்த தீர்ப்பை நிறுத்தி வச்சாங்க, மீண்டும் அவர் அமைச்சரானார். அந்த விஷயங்கள்லாம் நடந்தது. ஆனா அவரு சிறைக்கு போயிட்டு வெளியே வரும்போதோ இல்லை இந்த விஷயங்கள் நடக்கும் போதோ இல்லாத ஒரு கொண்டாட்டம் senthil balaji அவர்கள் வெளியே வரும்போது ஒரு ஜாமீன் கிடைக்கும் போது இவ்வளோ ஒரு கொண்டாட்ட மனநிலையில திமுகவினர் இருப்பதை பார்க்க முடியுது. அது எதனால நினைக்கிறேன்?
இது வந்து எனக்கு நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, Senthil Balaji has his own following. நீங்கள் வந்து கரூர் இல்லை வந்து அந்த அந்த பகுதிகளில் மேற்கு மாவட்டங்களில் செந்தில் பாலாஜிக்கான ஒரு கூட்டம் வந்து ஒரு பெரிய கூட்டம், அவருக்கான ஆட்கள் அங்கே இருக்காங்க. பொன்முடிக்கு இல்லைன்னுலாம் நான் சொல்லிடல. பொன்முடியை பொறுத்த வரைக்கும் அவரோட வழக்கு வந்து இவ்வளோ நீளமாக போகலை. ரெண்டாவது, செந்தில் பாலாஜியை திமுகவில் இருக்கக்கூடியவர்களே ஒரு சிலர் அந்த பகுதியில், அதாவது மேற்கு மாவட்டங்களில் அவரை ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக அவங்களுக்கான ஒரு அசட்டாக பார்த்தாங்க. அதனால தான் அவர் வர்றதுக்கு இப்படி ஒரு கொண்டாட்டம் இருக்கிறது. ரெண்டாவது, எதிர்பார்ப்பு ரொம்ப நாளாக இந்த எதிர்பார்ப்பு இருந்தது. அவர் சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு தான் இப்போ இந்த கொண்டாட்டத்தினுடைய விளைவுன்னு நான் நினைக்கிறேன்.
எதிர்கட்சிகள்லையும் அதிக எதிரிகளை இல்லை அதிகமா டார்கெட் செய்யப்பட்ட நபரா senthil balaji அவர்கள் இருந்தார். குறிப்பா அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக தலைவராக இருக்கும்போது அவரு டார்கெட் பண்ண ஒரு பர்சனா, அந்த ரீஜியன்ல இருக்கக்கூடிய ஒரு பர்சனா senthil balaji இருந்தார். இன்னொரு பக்கம் கொங்கு பகுதிகளில் அதிமுக வலுவா இருக்குன்னு சொல்லப்பட்ட போது அங்க பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டவரும் senthil balaji. இவருடைய வருகைங்கிறது அதிமுக பாஜக அந்த தலைவர்கள்ட்ட இல்ல அந்த தொண்டர்கள்ட்ட என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படும்?
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து எந்த எலெக்ஷனும் கிடையாது. அதனால இது வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது.
அண்ட் சட்டப்பேரவை தேர்தலுக்கு பெரிய கேப்லாம் இல்லை, ஒரு வருஷங்கிறது.
இல்லை 20 மாதம் இருக்குது, இன்னும் ஒரு 20 மாதம் இருக்குது. இதுக்கு இடையில DMK வந்து ஏற்கனவே சட்டப்பேரவை தேர்தலை நோக்கி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செந்தில் பாலாஜியினுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். ஏன்னா குறிப்பாக சொல்லணும்னா அந்த பாக முகவர்கள் போட்டாங்கல்ல திமுகவில், அது வந்து செந்தில் பாலாஜி கொடுத்த யோசனையில தான் செய்யப்பட்டது. அதுதான் அந்த ஸ்ட்ராட்டஜி தான் அது. அந்த பாக முகவர்கள் போட்டது வந்து இந்த தேர்தலில் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய அளவில் கை கொடுத்துருக்கு. மீண்டும் அடுத்த தேர்தலில் அதை வந்து இன்னும் ஷார்பன் பண்ணுவாங்க அப்படின்னு தான் கேள்விப்பட்டேன். அப்போது அவரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் பெரிய அளவில் இருக்கும். இப்போ ஒருவேளை இன்னைக்கு வந்து bail கண்டிஷன்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை, ஒருவேளை கெஜ்ரிவால் கொடுத்த மாதிரி bail கண்டிஷன்ஸ் இருந்து இவரை வந்து அமைச்சராக்க முடியாமல் இருந்திருந்தால் எலெக்ஷனுக்காக ஒர்க் பண்ணுறதுக்கான பெரிய பொறுப்புகளை கூட கட்சி ரீதியாக முதலமைச்சர் வந்து அவருக்கு கொடுத்துருப்பார். அப்படி தான் நான் நினச்சேன். நான் எதிர்பார்த்தேன்னா bail கிடைக்க போகுது, இன்னைக்கு வந்து bail கிடைக்குன்றது தான் தகவல் இருந்தது ஏற்கனவே. bail கிடச்சிது அப்படின்னா ஒருவேளை கண்டிஷன்ஸ் இருக்கலாம். கண்டிஷன்ஸ் இருந்ததுன்னா இவருக்கு வந்து கட்சியில் வந்து ஒரு பொறுப்பு கொடுத்து அந்த எலெக்ஷன்ஸ்க்காக பெரிய அளவில் இவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு அவரை யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் வந்து இப்போ bail கண்டிஷன்ஸ் இல்லைன்ற போது மீண்டும் கேபினெட்டில் இண்டக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் இருக்குது.
bail கண்டிஷன்ஸ் அமைச்சராக கூடாது அப்படின்லாம் எந்த கண்டிஷன்ஸும் இல்லாத போதும் கூட ஒரு சிறைக்கு போன உடனே ஆளுநர் செயல்பட்ட விதம்ங்கிறது ரொம்ப விமர்சனம் ஆக்கப்பட்டது. senthil balaji அவர்கள் அமைச்சராகவே தொடரக்கூடாது அப்படின்னும் அவரே வந்து அந்த அறிவிப்பை சொல்றதும், அதற்கு பிறகு சிஎம்மோட ஒரு ஃபைட் வந்ததற்கு பிறகு அந்த அறிவிப்பை பின்வாங்கினது, இந்த விஷயங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. senthil balaji அவர்களை அமைச்சராக்குங்கிற பரிந்துரையை முதல்வர் அவர்கள் ஆளுநருக்கு கொண்டு போகும்போது ஆளுநர் அதை ஏத்துக்காததுக்கான சூழல்லாம் வருமா? அப்படி நடந்ததுன்னா என்ன நடக்கும்?
ஆளுநர் வந்து இதற்கு ஒப்புதல் கொடுக்காம பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதுன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஆனால் அப்படி இருந்ததுன்னா அதுக்கு என்னென்ன லீகல் ஆப்ஷன்ஸ் இருக்குன்றதையும் ஏற்கனவே திமுக வந்து என்ன லீகல் ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்ன வழிமுறை இருக்குன்றதையும் அவங்க பார்த்து வச்சுருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் இதுக்கு முன்னால் முகாந்திரமும் இருக்குது. ஜெயலலிதா பீரியடில் இது மாதிரி ஆளுநர் கூட அவங்களுக்கு உரசல் இருந்த போது அவர்கள் ஜெயலலிதா எடுத்த முடிவுகள் அப்போது எப்படி இருந்ததுன்ற அந்த ஏற்கனவே முன்னுதாரணம் இருக்கிறதுனால அந்த அடிப்படையில் முடிவெடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம்.